பழனிமலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே முருகா.
முருகா முருகா முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவிலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவிலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. இணையாளும் திருமானே எழிவேலவா,
இணையானை திருவாணி
எழியேலும் உனைப்பாட அருள்வாயையா.
முருகா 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 முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் நடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் முதல் காவல் புரிந்த. நல்லதெல்லாம் நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் சேர்த்து தருகிற திருவருள் புரிவாய். இணையாளும் திருமானே எழிவேலவா,
இணையானை திருவாணி என்
எழியேனும் உனைப்பாட அருள்வாயா.
முருகா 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 முருகா
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. முருகா.
முருகா முருகா முருகா.
கந்தனை பணிந்து காரியம் துவங்கி இருந்தாலும் காவிய கதாநாயகியான் அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகவும் நீலியாகவும் திருசூழியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சியின் அருளை பெறுவோமா?
உள்ளுக்க வர்ற பெட்டி ஏத்துனே, ஊரை விட்டு அங்கிட்டே கேட்குதுனே. இந்த பெட்டி எதுக்குதான் வச்சிருக்க?
ஊசி ரெண்டு ஊசி போட்டு வந்து நாங்க வரிசையா.
அஞ்சரை.
பல்லாக்கு குதிரையில பாடி வரும் மீனாட்சி,
பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்சராசாத்தி
ராஜாதி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
ஊரான முருகுள்ள வந்தாண்டி தெருக்குள்ள பூமான தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பாடி வரும் மீனாட்சி.
பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்சராசாத்தி
ஆசராஜ
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு
மீனாட்சி தடம் போல நடந்தாரு, அவர் வேறாறு பாதைகள் கடந்தாரு,
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரபுடிக்க நடந்தாரு.
அவர் வேறாறு பாதைகள் கடந்தார்.
மறி போல மல்லு கட்டு துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. கூடோடும் தேரோடும் ஒரு பாடும் ஒரு பாட்டு மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் ஒரு பல்லாக்கு குதிரையில பாண்டியரு சொக்கரிடம் பாசவச்சராச வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் இது திருநாள், ஒரு பூந்தேரு போட்டி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள
ராஜாதிராஜனுக்கு பூமாலை போடுவோம் திருநாள்,
ஒரு பூந்தேரு போட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி. கூடோடும் தேரோடும் ஒரு பாடும் ஒரு பாட்டு மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் ஒரு பல்லாக்கு குதிரையில
பாடி வரும் மீனாட்சி,
பாண்டியர் சொக்கரிடம்
ராஜாதி
ஊரோடும் ஊருக்குள்ள அவ வந்தாண்டி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
பூமான தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பாடி வரும் மீனாட்சி.
பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்ச. ஏழு
யாருக்கு
எழுதந்தானடி தில்லையிலே தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இறைவனை நாட திருமுறை கூறிடும் அறநெறி போட எழுதந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதே செவிழும் சோழனே பெருங்குளமே, செவிழும் சோழனே பெருங்குளமே. அதை பாட வந்தேன் அவள் இல்லையிலே. இறைவனை நாட திருமுறை கூறிடும் அறநெறி கோபுர ஏறுதந்தானடி தில்லையிலே. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை இப்படி ஏகநலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜ், தாயார் பெயர் ரங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் 7 பேர். 7மே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இருந்தா என் அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்தில் பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். அதனால பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் தோழி ஒருத்தி வந்திருக்கா, இன்னொரு பேர் அழகி ஒருத்தி வரப்போறா. அவளை பார்த்தா நீங்களாம் மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க.
பேரழகி.
அப்படி ஒரு பேரழகி இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்கள்லாம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லணும்ல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்?
யாரு?
கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதும் பாடிக்கிட்டு இருக்கும் போதும் இந்த கூட்டத்துல எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக
தண்ணி குடிச்சுக்க.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா, இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா, இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தே நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தே நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தே நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
நாதத்திலே தலைவன் குழல் கேட்டே, அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன்.
நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு வாரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், மாலவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நானமா, பாவையின் பதம் காண நானமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா? மாலவா வேலவா மாயவா சண்முகா வானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட, ஆனாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட, சுவையோடு நானாட என்னை நாடு இது வேலை இறைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா என்னை ஆளும் சண்முகா. அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அண்ணே வாத்தியாரே, நீங்களே எத்தனை வயசுல காதலிப்பீங்க?
நானா?
காதலுக்குன்னு ஒரு பருவம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
16 வயது அப்படி சொல்லுவாங்க. ஆனா நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா?
எப்ப
எனது 5 வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலன் 5 வயசுல இருந்து காதலிச்சுட்டு இருக்கேன். அது ஆமா, அது வந்து நீங்க காதலிக்கிற மாதிரி காதல் கிடையாது, அது புனிதமான காதல், தெய்வீகமான காதல்.
5 வயசுல இருந்தா? ஓ
அதனால அந்த கந்த பெருமானை, அந்த முருகனை நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
முருகனே.
ஆமா.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ. உனது நாத விளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே. பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில். நன்றி கூறியே உன்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமா உந்தன் பாத பூஜையில்? எந்த ஜீவன் கூடுமா உந்தன் நாத வேள்வியில்? எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம் தான். நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ. நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞான வள்ளியே நீ. வெள்ளை தாமரை பூவில் மேவிய ஆளும் செல்வியே நீ. எந்தன் வாக்கு மேடையில் நின்று ஆடும் வேலியே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏணியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா? நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருமோ.
உனது நாடு விடல, இது அடிமையான பந்தம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.